ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையை, என்மேல் நம்பிக்கை வச்ச யாரையுமே யார் முன்னாலும் மண்டி போட்டு நிற்கும் நிலைமையை இந்த சாயப்பா வரவிட மாட்டேன். உன் மனசிலையும் வாழ்க்கையிலையும் உன் மனதிலையும் வாழ்க்கையிலும் எத்தனை போராட்டங்கள், எத்தனை எத்தனை போராட்டங்கள், எத்தனை எத்தனை தவிப்புகள். யாரிடம் நீ கையேந்தி நிற்கவில்லை. ஆனால் உனக்கு எத்தனை பேச்சுக்கள் அவர்களிடமிருந்து. இந்த வயதிலேயே நீ எவ்வளவோ அனுபவித்து விட்டாய். நீ கண்ணீர் விட்டது போதும் தங்கமே, நீ கவலைப்பட்டது போதும் தங்கமே, நீ அவமானப்பட்டது போதும் தங்கமே. உன் பிரார்த்தனை நிறைவேறிவிட்டது என்றுதான் சொல்ல வருகிறேன். கண்டிப்பாக இன்னும் 2 நாட்களில் நடந்துவிடும். கேள் தங்கமே, முழுவதுமாக நம்பி உன் சாயப்பாவை நம்பி கேள், முகம் மலர்வாய். நீ பட்ட துயரங்கள் துன்பங்கள் அனைத்தும் போதும். நீ எதிர்கொண்ட பிரச்சனைகளை எல்லாம் சொல்ல முடியாது, வாய்விட்டு சொல்ல முடியாது. உன்னை எப்படியெல்லாம் அவமானப்படுத்தினார்கள். தலை குனிந்து நிற்கிறாய் தங்கமே, தலை குனியக்கூடாது. அவர்கள்தான் தலை குனிந்து நிற்க வேண்டும். காயப்படுத்தியவர்கள் அவர்கள், கண்டபடி பேசியவர்கள் அவர்கள். நீ நல்லதுதான் செய்தாய். நல்லது செய்தவர்கள் தலை தூக்கி நிற்க வேண்டும். உன் பிரச்சனைகளை நினைத்து நினைத்து செய்வதறியாமல் திகைத்துக் கொண்டிருக்கிறாய். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். கையில் இருக்கிற எல்லாத்தையும் இழந்து கஷ்டத்தோடு கவலையோடும் உள்ள குமுறலோடும் உருப்படியாக வாழ வேண்டிய வாழ்க்கை இழந்து விட்டோம்னு கவலைப்பட்டு கொண்டும் இருக்கிறாய். எத்தனை கவலைகளைத்தான் நீ மனதில் சுமப்பாய். உன்னை சுற்றி உள்ள உறவுகளால் வஞ்சிக்கப்பட்டு பரிதவிப்போடு இருக்கிற உன்னை விடுவிக்கிறதற்காகத்தான் இப்போது நான் இந்த பதிவினை கொண்டு வந்துள்ளேன். இதுக்கு முன்னால் மற்றவங்களோட ஆசை வார்த்தைகளை கேட்டு சில பேரோட தவறான வழிகாட்டுதல் மூலமாக உன்னுடைய சுய யோசனையாலும் தோல்வி அடைந்து இப்ப நீ வருத்தப்பட்டு கொண்டிருக்கிறாய். கவலைப்படாதே. இப்ப என்ன செய்யறதுன்னு தெரியாமல் உடலும் மனதும் சோர்ந்து போய் புலம்பி தவிக்கிறாய். பயப்படாதே. இனி உன் வாழ்க்கை அஸ்தமித்து போகாம என் கைகளால் இறுகப்படுத்தி உன்னை பலப்படுத்துவேன். கவலைப்படக்கூடாது. உன் சாய் உனக்காகத்தான் இருக்கிறேன். ஏமாந்து விட்டோமே, ஏமாந்து விட்டோமே என்று இப்போது நீ மனவேதனைப்பட்டு என்ன ஆவது? இதனால் உன் விழிகள் உறங்கத்தான் மறுத்தது. இனி நான் என்ன செய்ய போகிறேன் என்று இடிந்து போய் உட்காரக்கூடாது. அவர்கள்தான் நினைக்கணும். இனி அடுத்து என்ன செய்ய போகிறோம் என்று வழி தெரியாமல் இருக்க நான் வைப்பேன் அவர்களுக்கு. யாரைத்தான் நம்புவது என்று உன்னுடைய புலம்பல்கள் எனக்கு கேட்கிறது, கேட்காமல் இல்லை. உன்னை அழ வைத்தவர்களின் நிலைமையை உன் கண்முன்னே தெரியப்படுத்தினேன். கவலையை விட்டுவிடு. உன்னை அழ வைத்தவர்கள் படுகுழியில் விழுவார்கள், பாதாளத்தில் விழுவார்கள். படுகுழி என்றால் சாதாரண குழி அல்ல, பாதாளம்.
அது அமிழ்த்து விடும். புதைகுழி தங்கமே, புதைகுழியில் சென்றால் அவர்கள் கையை நீட்டினாலும் யாரும் அவர்களுடைய கையை பிடித்து தூக்கி நிறுத்த முடியாது. தூக்கி நிறுத்துபவர்கள் தன் பிள்ளை படுகுழியில் விழுந்து விட்டான், புதைகுழியில் விழுந்து விட்டான், தூக்கி எழுந்தாலும் அவனுடைய குடும்பமே விழுந்துவிடும். இப்போதெல்லாம் துரோகிக்கு பட்டுவிட்டோமே, நம்பி ஏமாந்து விட்டோமே என்ற உன் மனக்குமர்கள் தான் உன் தூக்கத்தை கெடுத்து கொண்டிருக்கிறது. நம்பி ஏமாந்த நீ இவ்வாறு புலம்பிக் கொண்டிருக்கும் போது உன்னை நம்ப வைத்து ஏமாற்றி அழ வைத்து விட்டார்கள். இப்போதுதானே உனக்கு புரிகிறது, அடிபட்ட பின் தானே உனக்கு புரிகிறது. நான் எத்தனை முறை சொன்னேன், உன்னை சுற்றி உள்ள உறவுகளில் யார் நல்லவர் கெட்டவர் என்று பேசு என்று. நீ பாசம் காட்டி ஏமாந்து விட்டாய். எந்தவித குற்ற உணர்வும் இல்லாமல் அவர்கள் சாதாரணமாக இருக்கிறார்கள் என்று உனக்கு தெரியும். அவர்களை நான் தூங்க விடவில்லை, சந்தோஷமாக வாழ விடவில்லை. ஆனால் வெளியில் சந்தோஷமாக வாழ்ந்து வந்ததாக நடித்து கொண்டிருக்கிறார்கள். நடிக்காமல் இருந்தால் குட்டு வெளிப்பட்டு விடுமே. இன்னும் உன் மன அமைதியை குழப்பிக் கொண்டிருக்கிறது. ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ, ஒருவன் செய்யும் நல்லவையும் கெட்டவையும் அவன் கணக்கில் உடனே எழுதப்பட்டுவிடும். அது பாவமாக இருந்தாலும் சரி, புண்ணியமாக இருந்தாலும் சரி, அவன் கணக்கில் சேர்ந்துவிடும். அவன் செய்த வினைகள் மீண்டும் அவனிடமே வந்து சேர தயாராக இருக்கும். தயாராகி விட்டது, அவனுக்கு நடந்து கொண்டுதான் இருக்கிறது. ஆனால் அது அவனிடம் வந்து சேர சரியான கால நேரத்தை பார்த்து கொண்டிருக்கிறது. ஒரு சிலவர்களுக்கு கெட்ட நேரம் என்ற சூழ்நிலை வரும்போது அவன் கர்ம வினைகளை அனுபவித்துத்தான் ஆகணும். கர்ம வினைகளை அனுபவித்தே ஆக வேண்டும் என்ற காலங்கள் வரும்போது அவன் செய்த அத்தனை பாவங்களும் கழுத்தை நெரிக்க துவங்கும். துவங்கிவிட்டது. நீ இன்னும் அவர்கள் முகத்தை பார்க்கவில்லை. பார்க்க சகிக்காமல் நீ திரும்பிக் கொண்டு சென்றிருக்கிறாய். எனக்கு தெரியும், அவனுடைய கர்ம வினைகள் எல்லாம் அவர்களை மூழ்கடித்துவிடும். கர்ம வினைகளின் எதிர்பலன்கள் அனுபவிக்கும் அந்த தருணத்தில் தான் பலர் மனம் திருந்தி தான் செய்த தவறை உணர்வார்கள். தான் செய்த பாவங்களில் தானே சிக்கி தவிக்கும் போதுதான் அந்த பாவங்களுக்கான பரிகாரங்களையும் மன்னிப்புகளையும் கோரி அலைவார்கள். அந்த நேரத்தில் நீ அவர்களை நம்பிவிடக் கூடாது, வேண்டாம். அப்படியாகத்தான் உன்னை ஏமாற்றிச் சென்றவர்களும் உனக்கு துரோகம் இழைத்தவர்களும் அவர்களுக்கான கால நேரம் வரும்போது அவர்கள் செய்தவற்றையெல்லாம் உணர்ந்து உன்னிடம் மன்னிப்பு கோர தேடி அலைவார்கள்.
வேண்டாம், அந்த உறவு வேண்டாம், விட்டு ஒழித்து விடு. பாவங்கள் ஒருவனுக்காக காத்திருப்பது போலவே நீ செய்த புண்ணியங்களும் கால நேரம் வரும் வரை காத்துக்கிட்டு இருக்கும். உனக்கு நல்ல நேரம் துவங்கும் போது நீ செய்த அத்தனை புண்ணியங்களும் தானங்களும் தர்மங்களும் என் பிள்ளையான உனக்கு தலைகாக்க ஓடி வரும். நீ என் பிள்ளை. சாயின் பிள்ளை எப்படிப்பட்டவர்கள் என்று எனக்கு தெரியும். அதனால் தானே உங்களை நாங்கள் அறிவுறுத்தி கொண்டே இருக்கிறேன். நீயும் மாறிவிட்டாய், நல்லபடியாக மாறிவிட்டாய். உன் வாழ்க்கை இனி இனிப்பாக இருக்கும் தங்கமே. உன் வாழ்க்கை இனி இனிப்பாக இருக்கும். என்னுடைய அறிவுரையை கேட்டு நடக்கும் பிள்ளைகளுக்கு அனைத்தும் நல்லது செய்வேன். உன் வேண்டுதல்கள் நிறைவேறிவிட்டது. உன் வேண்டுதல்கள் வலுப்பெற்று விட்டது. நீ நினைத்த காரியம் நடக்கப் போகிறது. உன் பிரார்த்தனை அனைத்தும் நிறைவேறிவிட்டது. 31/7/24க்குள் நடந்துவிடும். இந்த சாய்க்கு நன்றி சொல்ல வருவாய். நானும் அந்த நன்றியை எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறேன். ஏனால் என் பிள்ளையின் முகம் எப்போதெல்லாம் வாடி இருந்தது தெரியுமா? இனி முகம் மலர்வதை பார்க்க நான் சந்தோஷப்படணும் தானே. இதற்காகத்தானே நானும் ஆசைப்பட்டேன். என் பிள்ளைக்கான நேரத்தில் அனைத்தையும் செய்வேன். என் பிள்ளையின் குணத்திற்கு அனைத்தும் நல்லது நடக்கும். நீ புண்ணியம் செய்திருக்கிறாய், பாவக்கணக்கு இல்லை. புண்ணியம் செய்த உனக்கு அனைத்தும் நல்லதாகவே நடக்கும். கொதித்த உன் மனதை தூக்கி எறிந்து விடு. வேண்டாம் அந்த மனது. உன் சாய் இருக்கிறேன் என்று நம்பிக்கையோடு இரு. நிச்சயமாக நல்லது நடக்கும். ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாய்ராம்.